சந்திரா வந்து கிருஷுக்கு ஆசையுடன் சாப்பாடு ஊட்டிக்கிட்டே இருக்காங்க. சாப்பாடு நல்லா இருக்கா அப்படின்னு கேட்க, மீனா ஆண்டி இப்படி தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க கிருஷ். அப்போது சத்யா வந்து மீனா ஆண்டிக்கு தான் இவங்களே சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஹாஸ்டல் சாப்பாடு சுத்தமாக பிடிக்காது அப்படின்னு கிருஷ் சொல்ல, சத்யா உங்கள் அம்மா துபாயில் இருந்து என்ன வாங்கிட்டு வருவாங்க அப்படின்னு கேட்காங்க. கடலை மிட்டாயும் சிப்ஸும் வாங்கிட்டு வருவாங்க அப்படின்னு கிருஷ் சொல்கிறாங்க. துபாயில் இருந்து கடலை மிட்டாயா, அங்கே பேர்ச்சம்பழம் தானே கிடைக்கும் அப்படின்னு சத்யா கேட்காங்க. பேர்ச்சம்பழமா அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கிருஷ் கேட்க, உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி சத்யா கேட்காங்க. அதுக்கு சந்திரா சொல்றாங்க, அதுக்கு என்னடா பேர்ச்சம்பழம் நீ வாங்கி கொடுடா அப்படின்னு சத்யா கிட்ட சொல்றாங்க. சத்யாவும் சரி நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிதாங்க. நீ தன்னுடைய ரூமில் வந்து கிருஷு, முத்து, மீனா இவங்க எப்படி இருந்து எப்படி கிருஷ வர வைக்கிது அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்போது மனோஜ் எழுந்துச்சு, ஏன் இப்படி நடந்துக்கிட்டு இருக்க தூங்காம அப்படின்னு கேட்காங்க. தூக்கம் வரல அப்படின்னு ரோஹிணி கோவமா பேசுதாங்க. அதுக்கு மனோஜ் நான்லாம் படுத்த உடனே தூங்கிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. உனக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் உனக்கு என்ன, தூங்கிருப்ப, எல்லா பிரச்சனையும் எனக்கு தானே அப்படின்னு கோவப்பட்டு சொல்றாங்க. நாள் காலையில் முத்துவும் மீனாவும் கிருஷ்ண கூட்டிகிட்டு போய் ஸ்கூலில் போய் விடுதாங்க. அப்போ கிருஷ் வந்து பயப்படுற மாதிரி இருக்காரு. முத்து எதுக்கும் பயப்படாத, நாங்கள் வந்து உன்னை கூட்டிகிட்டு போயிடுவோம் அப்படின்னு கொஞ்சம் சமாதானப்படுத்தி வைக்காரு. கூட தான் நீ கொஞ்ச நாள் இருக்க போற அப்படின்னு கிருஷ்ணகிட்ட சொல்ல கிருஷ்ணன் ரொம்ப சந்தோஷப்படுதாரு. முத்துவும் மீனாவும் மேனேஜரிடம் கொஞ்ச நாளைக்கு கிருஷ்ண எங்களுடைய இருக்கட்டும் அப்படின்னு கேட்காங்க. அவங்களோட கார்டினிடம் கேட்காம எங்களால் எதுவும் சொல்ல முடியாது, அவங்களிடம் கேட்டு சொல்லுதேன் அப்படின்னு மேனேஜர் வந்து சொல்லுதாரு. மீனாவும் கிளம்பின பிறகு ரோஹிணியும் மகேஸ்வரியும் காரில் வந்து இறங்குதாங்க. மகேஸ்வரி வந்து மேனேஜரை சந்திச்சு பேசுதாங்க. கிருஷ்ண வந்து கிருஷ்ண முத்துவும் மீனாவும் கொஞ்ச நாளைக்கு வச்சுக்கொள்ளலாமா அப்படின்னு கேட்காங்க. அதை கேட்ட மகேஸ்வரி வந்து என்னால் முடிவெடுக்க முடியாது, அவனுடைய அம்மா கிட்ட நான் வீடியோ கால் பேசிட்டு சொல்லுதேன் அப்படின்னு சொல்லி கிருஷ்ண அழைத்து வராங்க. கார் அருகில் ஓடி வந்த கிருஷ் வந்து அம்மா என்று வேகமாக சொல்ல, ரோஹிணி வந்து உன்னால் கொஞ்ச நேரம் கூட நிம்மதியாக இருக்க முடியல, உன்னால் சும்மாவே இருக்க முடியாதா, முத்து மீனா வீட்டுக்கு போகக்கூடாது, இந்த ஆண்டியோட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட கிருஷ் வந்து என்னால் இவங்களோட இருக்க முடியாது, நான் எங்கேயாவது போயிடுவேன் அப்படின்னு சொல்ல ரோஹிணி அதிர்ச்சியாக இருக்காங்க. என்னை மிரட்டிட்டு போகிறான் பாத்தியா அப்படின்னு கே சொல்றாங்க. என்னதான் சொன்னாலும் நான் முத்து மீனா ஆண்டியோட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய முன் கதவை திறந்துட்டு ஓடி வந்துருந்தாங்க. அதை பார்த்த ரோஹிணி அதிர்ச்சியாக இருக்காங்க. இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாம யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. மறுபக்கத்தில் ஸ்ருதி ஹோட்டல் திறப்பு விழாவுக்கு அவருடைய டப்பிங் பேசும் நடிகையை கெஸ்டாக கூப்பிட போகிறாங்க. நீங்கள் எவ்வளவு தொகை எதிர்பார்ப்பீங்க அப்படின்னு கேட்க, ஸ்ருதி கேட்ட உடனே மற்றவங்களுக்கு நான் முப்பது லட்சம் வாங்குவேன், உங்களுக்காக அஞ்சு லட்சம் குறைச்சிக்கிடுதேன் அப்படின்னு சொல்ல, இருபத்தி லட்சம் இருபத்தஞ்சு லட்சமா அப்படின்னு கேட்டு அதிர்ச்சியாக இருக்காங்க. என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி கிளம்பி வந்துருந்தாங்க. பக்கத்தில் ஸ்கூலில் நடந்த விஷயத்த மீனா வந்து சந் சத்யாவிடம் சொல்ல, அவன் கொஞ்ச நாளாக நம்ம வீட்டில் இருக்கட்டும், நான் கூட ஸ்கூலில் கூட்டிகிட்டு போய் கூட்டிட்டு வாரேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது சீதா வராங்க.
சீதாவிடம் நடந்த சம்பவங்கள்லாம் மீனா சொல்லுதாங்க. இறுதியில் சீதா வந்து கிருஷுக்கு உடனடியாக கவுன்சிலிங் கொடுக்க வேண்டும், நான் டாக்டரிடம் அப்பாயின்மெண்ட் எடுக்கேன், அவனை அழைத்துட்டு வா அப்படின்னு சொல்லுதாங்க. இந்த முடிவு அடுத்தடுத்த எபிசோட்களில் என்னென்ன திருப்பங்கள் ஏற்படும் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.